ஒரு வருட காலமாக நான் இந்த யூடியூப் சேனலை போட முடியாத போயிற்று. ஒரு சில காரணங்கள் நிமித்தம் நான் போட முடியவில்லை. அவருடைய நாமத்துக்கு முதலாவது மகிமை உண்டாகட்டும். மீண்டுமாக தேவன் போடும்படியாக கிருபை செய்திருக்கிறார், உதவி செய்திருக்கிறார். அவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. சிந்தித்து நடவுங்கள். Think and act. இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது நல்ல குணம் எங்கே போயிடுச்சு? குழி தோண்டி புதைச்சிட்டாங்க இன்னைக்கு. அருமையான சகோதரி சகோதரி, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்துவாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்டினாக இருக்கலாம், நல்ல குணம் எங்கே போயிடுச்சு? குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பணம் வந்தோடனே நல்ல குணம் போயிடுச்சு. பதவி வந்தோடனே நல்ல குணம் போயிடுச்சு. காரு, ஆஸ்தி, அந்தஸ்து வந்து எல்லாம் வந்த உடனே நல்ல குணம் போயிடுச்சு. பேர் புகழ் சம்பாதிச்ச உடனே நல்ல குணம் போயிடுச்சு. நாம் வாழ்ந்த காலத்தை, ஆதி காலத்தை நாம் திரும்பி பார்க்கும் பொழுது நம்முடைய குண அதிசயங்கள் எப்படி இருந்தது? நீங்களே ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி நின்று யோசித்து பாருங்கள். நம்முடைய குண அதிசயங்கள் இப்படி இருந்ததே, இப்போ இப்படி இருக்கிறதே என்று நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். அருமையான சகோதரனே சகோதரியே, நம்ம குண அதிசயங்கள் எந்த நிலையில நீங்கள் இருந்தாலும் சரி, மன ரம்மியமாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அருமையான சகோதரனே சகோதரி, இதை கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய குண அதிசயங்கள் நம்மளுக்குள்ள இருக்குது. அதை தோண்டி வெளியே கொண்டு வாருங்கள். பணம் இருந்தாலும் சரி, ஆஸ்தி இருந்தாலும் சரி, அந்தஸ்து இருந்தாலும் சரி, பேர் புகழ் இருந்தாலும் சரி, நம்முடைய குண அதிசயங்களை வெளியே கொண்டு வாருங்கள். உலகம் அநியாயம் காலத்தில் வாழ்ந்தாலும் நாம் நியாயமான காலத்தில் வாழ்ந்து பூமியிலே ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். சிந்தித்து நடவுங்கள். Think and act.